ஒரு பிரிட்டிஷ்காரர் சொன்னாரு, கத்தி எடுத்தவனை துப்பாக்கியால சுட்டோம், துப்பாக்கி எடுத்தவனை பீரங்கியால செதைச்சோம், பீரங்கி எடுத்தவனை சூழ்ச்சி செஞ்சு அழிச்சோம்.
ஓ
நாங்க போன இடமெல்லாம் எங்களுக்கு வெற்றி தான் கிடைச்சிது. ஆனா இந்தியன் எடுத்த ஆயுதத்துக்கு மட்டும்தான் எங்களால பதிலடி தர முடியலன்னு சொன்னான்.
ஓஹோ ஓ, அருமை.
அது என்ன ஆயுதம்னு கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னா? அகிம்சை அப்படின்ற ஆயுதம்னா.
மகாத்மா.
அப்ப இருக்கிற பெரியவங்க எல்லாம் அகிம்சையால சுதந்திரத்தை வாங்கி தந்தாங்க. இப்ப இருக்கிற பெரியவங்க இம்சை செஞ்சு எங்க சுதந்திரத்தையே கெடுக்கிறாங்க. ஒரு தேன் கூட்டுல வேலைக்கார தேனி என்ன பண்ணுமா, பூக்கள் மேலெல்லாம் உட்காந்து அதுல இருக்கிற தேனெல்லாம் எடுத்து தேன் கூட்டுல வைக்கும். இந்த ராஜா தேனி என்ன தெரியுமா பண்ணும்? ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த உடனே அந்த எல்லா தேனையும் உறிஞ்சு குடிச்சிருமா. இது மாதிரிதான் இந்த பெரியவங்க எல்லாரும் நாங்க கஷ்டப்பட்டு எங்க லட்சிய பாதையை உருவாக்குறோம், அத அவங்க ஒரு தடைக்கல்லா இருந்து தடுக்கிறாங்க. எங்க லட்சியத்தை அவங்க சுக்குநூறா உடைக்கிறாங்க.
ஓ ஓ
இதனால தாங்க ஐயா சொல்றேன், இந்த பெரியவங்களை அனுசரிக்கிறதே சிக்கலுங்க ஐயா.
ஓ,
எங்க அப்பா சொல்றாருங்க ஐயா, மகனே 27 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல நீ இப்படி இருக்காத, உன் தொழிலுக்கு நீ அங்கே 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் வீட்டை விட்டு தள்ளி போய் நீ இருக்க, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடு அப்படின்னு. இப்போ நான் ரொம்ப சுகமா இருக்கேங்க ஐயா. ஏன்னா என் நண்பர்கள் வந்து பயங்கர உதவி. நான் போய் சாப்பிட உட்காந்தாலே டம்ளர்ல தண்ணி கொண்டு வந்து வச்சிருவாங்க, அண்ணா சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு. அப்படி பயங்கர உதவியா இருக்கும்போது இந்த பெண் அப்படி பண்ணுவாளா? ஆனா எனக்கு எல்லாமே பயம் ஐயங்க. வைரம் பயம், தங்கம் பயம், வெள்ளி பயம், துணி பயம், பட்டு புடவைனா ரொம்ப பயம்.
பயமோ பயம்.
ஆமா, சமையல் பயம், அழகு சாதன பொருள் பயம், தண்ணி குடுத்தனோம்னா பயம், எல்லாம் பயமாவே இருக்குங்க ஐயா.
இப்போ உங்களுக்கு என்ன வயசு?
27 வயசாச்சுங்க ஐயா.
27.
ஆமா.
கல்யாணம் பண்ணலான்னு நினைப்பு இருக்கா?
ஐயோ, இந்த சமுதாயத்துக்காக பண்ணிதாங்க ஐயா ஆகணும்.
அந்த பக்கமா போனா பாம்பு கொத்திரும்னு பயமா இருந்தா அந்த பக்கமா எதுக்கு போற நீ?
இங்க பாருங்க ஐயா, குழந்தைய வளர்க்கறதுன்றது ஒரு குறிப்பிட்ட வயசு, குழந்தைய பெரியவங்கன்றது அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயசு.
குழந்தைய. சரி. ம்.
இவங்க ரெண்டு பேருக்குமே ரத்த சம்பந்தம் இருக்கு.
ஆம்.
ஆனா மனைவி என்றவ 25 வருடம் கழித்து தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போகும்போது அவளுக்கு ரத்த சம்பந்தம் கிடையாது.
ம். கிடையாது.
அதனாலதான் கட்டிய மனைவியை வெட்டிய கணவன். என்ன ரைமிங்கா வருது பார், எல்லா நியூஸ் பேப்பர்ல எடுங்க, மனைவியை வெட்டிய கணவன்.
கட்டிய மனைவியே வெட்டிய கணவன், வெட்டி பெய. ம்.
அதே பெரியவங்களை காப்பாற்ற முடியல அப்படின்னா முதியோர் இல்லத்துல விட்டுறான். ஆனா மனைவியை காப்பாற்ற முடியல அப்படின்னா தூக்கு மாட்டிடுறான்.
தூக்கு மாட்டேன்.
இதுதான். அதே மாதிரி அதுவும் அந்த அண்ணன் எனக்கு கல்யாணம்னாலே பயம் சொன்னாரு.
ஆமா, சொன்னார் சொன்னார்.
அவங்க அப்பா அதை நினைச்சிருந்தா அவர் இங்க நின்று பேச முடியாது.
அதனால பயப்படாதீங்க. ஒரு ஆண் மகனுக்கு அழகு பயத்தை வெல்றது தான். அதனால தைரியமா கல்யாணம் பண்ணுங்க, சீரழிங்க. நீங்க சொல்லுங்க.
அதே மாதிரி இன்னொரு இடத்துல கேட்டீங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஒரு அக்கா வீட்டில் அவங்க வந்து காலையில் அவங்க வீட்டில் பிறந்த வீட்டில் வந்து பெட் காஃபி சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்னால் பெட் காஃபி சாப்பிட்ற பழக்கத்தை விட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த பொண்ணு
அது அவங்க கணவன் கிட்ட, அந்த கணவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குமா. மாமியாரும் சொல்றாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குமா, இந்த
அட்ஜஸ்ட் பண்ணிக்க. என்ன நீ பேசாம நம்ம ரூம்லயே இரு, நான் தெரியாம கொண்டாந்து கொடுத்துட்றேன், நீ குடிச்சிரும்மா.
அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குமா. இந்த ரெண்டு பேருக்குள்ள யார் பாலிடிக்ஸ் பண்றது? ஆண்கள் தான்.
இவன் மாமியாட்ட ஒரு அம்மாட்ட ஒரு மாதிரி பேசுறான், மனைவிட்ட ஒரு மாதிரி பேசுறான், அதனாலதான் சிக்கல்.
அங்கதான் பாலிடிக்ஸே ஸ்டார்ட் ஆகுது.
அதான் பாலிடிக்ஸ். சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அதே மாதிரி பெண் என்பவளுக்கு சகிப்புத்தன்மையும் பொறுமையும் ரொம்ப முக்கியம். அது எல்லா பெண்களுக்கும் கண்டிப்பா இருக்கும்.
ஓ,
ஏன்னா
அதாவது பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பெண்களுக்கு இருக்கான். இந்த பொண்ணு அப்படி சொல்லையில அதை ஆமான்னு கேட்டுக்கிறானா, ஆணுக்கு எவ்வளவு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்தா.
வேற ஒரு உதாரணம், எனக்கு தெரிஞ்சவர் வந்து அவர் கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆச்சு. எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு அவங்க மனைவி அடிச்சுட்டே இருப்பார். அவங்க இத்தனை நாள் அவங்க அழவே மாட்டாங்க. ஆனா ஒரு நாள் அழுதாங்க. அதுக்கு அந்த கணவன் வந்து மனைவி கிட்ட கேட்டிருக்காரு, ஏன் இன்னைக்கு மட்டும் அழுவுற, இத்தனை வருஷமா நான் உன்னை அடிக்கிறேன், ஏன் இன்னைக்கு மட்டும் அழுவுற அப்படின்னு. ஐயா, அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க அவங்க கிட்ட, நீங்க இத்தனை வருஷமா அடிக்கும் போது உங்ககிட்ட தெம்பு இருந்தது, ஆனா இப்ப நீங்க என்ன அடிச்ச போது உங்ககிட்ட தெம்பு போயிடுச்சு, குடிச்சு குடிச்சு ஏன்யா உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் பைபிள்ல இருந்து எடுத்து பேசுறது பெரிய விஷயம் இல்ல. ஒரு இஸ்லாமிய மௌல்வி குரான்ல இருந்து எடுத்து பேசுறது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா ஒரு இந்து ஆதீன தர்மகர்த்தா அல்லது ஒரு இந்து ஆதீன மடாதிபதி பைபிள்ல இருந்தும் குரான்ல இருந்து எடுத்து பேசினா அது எவ்வளவு பெருமைக்குரியதோ, அதுபோல இந்தியை தாய்மொழியாக கொண்ட அனுதேவி தமிழில் இந்த அளவுக்கு அருமையாக பேசியது மிகவும் பாராட்டுக்குரியது. மொழி மனித உணர்வுகளுக்கு தடை இல்லை, மொழி மனித நட்புகளுக்கு தடை இல்லை, மொழி மனித நேயத்துக்கு தடை இல்லை என்று நிரூபித்த அனுதேவி அவர்களுக்கு உரிமைக்குரல் தன்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.